பாரம்பரிய பஞ்சாங்க கணிதர் டாக்டர் எம் வி நரநாராயணன் கணித்துள்ள ஸ்ரீநிவாச பஞ்சாங்கம் விற்பனைக்கு அனைத்து சுப விஷயங்களுக்கான சுப முகூர்த்த நாட்கள் ஒவ்வொரு ராசிக்குரிய சந்திராஷ்டமங்கள் பண்டிகைகள் விரத நாட்கள் சகுனங்கள் என் கணிதம் துல்லியமான இயற்கை நிகழ்வுகள் அடங்கியுள்ள இந்த பஞ்சாங்கம் ஒவ்வொருவர் வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒன்று கொரியர் செலவு உட்பட விலை ரூபாய் இருநூற்றி ஐம்பது தெளிவான முகவரியுடன் ஜிபே மூலமாக பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளவும் வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது ராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் புயலா பொக்கிஷமா நாளில் சனி பகவான் இதுதான் இன்றைய வீடியோவுடைய பதிவு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் முக்கியமாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவானது விருச்சிகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக நிகழ்த்தும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவை இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள் விருச்சிகராசி இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போக போகிறோம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா விச்சிகராசியுடைய தலையெழுத்து என்ன இனிமேல் இப்போ இருக்கக்கூடிய இதில் என்ன நடக்க போகுது எதிர்காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பற்றி யாருக்கும் ஒன்றும் பண்ண முடியாது எது நடந்தாலும் நடந்ததுதான் அதை மாற்ற முடியுமா யாருக்கும் அந்த சக்தி இல்லை இனிமேல் என்ன நடக்க போகுது அதுதான் அந்த அளவில் எதிர்காலத்தில் என்ன எதிர்பார்க்கலாம் அது மட்டுமல்ல நல்லது நடந்தா ஓகே இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கறத பற்றியும் உண்டான தீர்வு என்ன அதுக்கு உண்டான பதிவு இது இந்த வீடியோவை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் அடிப்படையில் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா உங்கள் சுய ஜாதகத்தையும் எடுத்து பார்க்கணும் அந்த அளவில் உங்கள் சுய ஜாதகத்தை கீழே கொடுப்புள்ள உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி ஒரு ஆன்லைன் ஃபீஸ் கட்டி ஆன்லைன் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்தால் நாங்கள் வந்து துல்லியமான பலன்களை கணித்து தர முடியும் பிரிச்சிகராசி ராசி ராசிக்கு என்ன தலையெழுத்து தலையெழுத்து இருக்குது விருச்சிகராசிக்கு முக்கியமான ஒரு தலையெழுத்து விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களாம் உங்களை வாழ்க்கையில் எதிரியாக வரவே வேண்டாம் உங்களை விட ஒரு பெரிய எதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கவே முடியாது உங்களுடைய காம்ப்ளெக்ஸ் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிற மனப்பான்மை தவிர மன அழுத்தம் தூக்கம் இல்லாமல் ஒரு பித்து பிடித்ததை போல் தற்கொலை எண்ணங்களுடன் அலையக்கூடிய மனம் இதற்கு என்ன காரணம் சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம் பெறுவதுதான் முக்கிய காரணம் மென்டலி வீக்காக இருப்பீங்க ஏன் அப்படின்னா சின்னதாக யாராவது உங்கள் மேலே அன்பு காமிச்சிட்டாலோ ஒரு பாசம் பிரியம் வச்சுட்டாலோ ரெண்டு பர்சன்ட்டு உங்கள் மேலே யாராவது பிரியமோ பாசமோ அன்போ வச்சுட்டா ரெண்டாயிரம் பெர்சன்ட் திருப்பி நீங்கள் அவங்க மேலே பாசம் பிரியம் வச்சிருவீங்க அதை எடுக்கவும் உங்களால் முடியாது உங்கள் புத்திக்கு நல்லா தெரியுது ஏன் இவங்க மேல அன்பு வச்சிருக்கோம் இது எடுக்க முடியலன்னு ஆனால் மனசுக்கு புரியல திருப்பி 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 அதுலேருந்து மனசு வெளியில் வரவே மாட்டேங்குது இதனால சிக்கி சின்னா பின்னமாகி அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ராசியுடைய அன்பர்களுடைய எண்ணிக்கை லட்சம் கூட இல்லை கோடி கூட இல்லை கோடான கோடி பேர் இல்லை போயிடலாம் வாழ்க்கையில் இது வேண்டவே வேண்டாம் இந்த வாழ்க்கை வேண்டாம் போயிடலாம் அப்படின்னு குறைஞ்சபட்சம் பத்து தடவையாவது நினைச்சிருக்க கூடிய என்பது நிறைய பேர் இருக்காங்க உடனே எல்லாரும் கமெண்ட்ல போடுவாங்க நான் அந்த மாதிரி நினைக்கலையே விதி விலக்குகள் விதியாகாது தொண்ணூத்தி ஐந்து சதவிகித ராசி என்பர்கள் இதை நினைச்சிருப்பாங்க ஆக இதை எப்படி இன்னொரு தலையெழுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா ராசி என்பர்களுக்கு காதலித்து திருமணம் செய்யக்கூடிய யோகம் கரெக்டாக தப்பான நபரை காதலிப்பீங்க தப்பான பர்சனை கல்யாணம் பண்ணுவீங்க கரெக்டாக பண்ணுவீங்க அதை உங்களை ஊரே சேர்ந்து கையை பிடிச்சி தடுக்கும் ஐயோ வேணாம்ப்பா விட்டுருப்பான்னு கேட்கவே மாட்டீங்க இல்லை நான் பாலங்கணத்தில் தான் விழுவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு நீங்களே பாலங்கணத்தில் குதிச்சுட்டு மறுபடியும் அதிலிருந்து எழுந்து வர முடியாமல் அதுலேயே கடந்து உரண்டு பிறண்டு வாழ்க்கையை சின்னாவிடமாக்கிட்டு அறுத்தப்படக்கூடியதிலையும் விருச்சிக முதலிடம் உண்டு இதுவும் தலையெழுத்து இன்னொரு தலையெழுத்து விருச்சிக கணவன் மனைவி அமையிறாங்க இல்லையா மனைவிக்காகவும் கணவனுக்காகவும் நிறைய தியாகத்தை செஞ்சிருப்பீங்க அதாவது எல்லா லெவல் இறங்க முடியுமோ தேர்டு லெவலில் தேர்டியத்து முப்பதாவது மாடி கூட இறங்கி என்னென்ன பண்ணியிருப்பீங்க அவங்க அம்மா கூட பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த பையனுக்கு உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆனால் நீங்கள் பண்ணியிருப்பீங்க ஆனால் அதெல்லாம் இருந்தும் கூட உங்கள் பொண்டாட்டி வந்து உங்களுக்கு அவங்க அப்பா கூட அவங்க பொண்டாட்டிக்கு அவ்வளோ பண்ணியிருக்க மாட்டாரா நீங்கள் பண்ணியிருப்பீங்க கணவரை ஆனால் பண்ணாலும் கூட பிரயோஜனம் என்பது மிக பெரிய சீரோ யாருக்காக இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களோ அவங்க உங்கள் மனசை அவங்களோட வார்த்தையினால் குத்தி எடுத்துருப்பாங்க உங்கள் மனசை இதுதான் விரச்சிகராசியுடைய தலையெழுத்து இதுக்கெல்லாம் இன்னொரு தலையெழுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கு எப்பவுமே காதல் திருமணத்தில் எழுதி எப்பவுமே விருச்சிக ராசிக்கு காதல் திருமணத்தில் ஜாதி விட்டு ஜாதி மாறி இல்லை மதம் விட்டு மதம் மாறி இல்லை அந்நிய நாட்டிலிருந்து பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்யக்கூடிய யோகம் என்பது விருச்சிக ராசிக்கு உண்டு பல ராசி அன்பர்களுக்கு புத்திர பாகியத்தில் பிரச்சனையோ அல்லது குழந்தைகளினால் தலைவலியோ இருக்கும் குழந்தை தலைவலி பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் தலைவலி இல்லைன்னா ஊர்ல இருக்கிற எல்லா வம்பையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க படிக்க மட்டும் மாட்டாங்க அந்த கவலையே விருச்சிக ராசி அன்பர்களையும் அழுத்தும் சரி வயதான முறை ராசி அன்பர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய உடல் வியாதிகள் வந்து காசு செலவு பண்ண முடியாத அளவில் வியாதிகள் இல்லை காசு செலவு பண்ணுற அளவு இருந்தாலும் அந்த வியாதிக்கு முடிவே இல்லை ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் இவ்வளோ லட்சம் செலவு பண்ணோம் திரும்பி அதே பிரச்சனை இந்த மாதிரியான அமைப்பு அப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் நண்பர்கள் விருச்சிகராசிக்குன்னு எங்கேருந்து தான் வருவானுங்களோ தெரியாது சந்து புந்துலேருந்து வருவானுங்க வந்து உங்களை டேமேஜ் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவான் இந்த நண்பர்கள்னால உங்க வாழ்க்கை சீரழிஞ்சா மாறி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தலையெழுத்து என்பது பன்னெண்டு ராசியில் தங்க பதகம் உங்களுக்கு தான் இது தலையெழுத்து இப்ப விருச்சிக ராசிக்கு நல்லதே இல்லையா அப்படின்னு கேட்டா நிறைய நல்லது இருக்கு நரேந்திர மோடி பாரத பிரதமர் விருச்சிக ராசி தான் ஆனா அதுல ஒரு மர்மம் இருக்கு சாதாரண காரியகர்த்தாவாக பிஜேபியில் இருந்தவர் ஐம்பது வயசு வரைக்கும் அவரை பக்கத்து வீட்டுக்காரருக்கு கூட தெரியாது அப்படி பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் இது விருச்சிக ராசிக்கு மட்டுமே சாத்தியம் அப்ப நீங்களும் அதில் ஒரு மாத்தரா அந்த மாதிரி வரலாற்று சாதனை படைக்கக்கூடிய ஒருத்தரா நீங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தே ஆக வேண்டும் நீங்க மோடிஜி அளவுக்கு ஆக வேண்டாம் ஒரு மிகப்பெரிய பொருள் பொருள் வரவு மிகப்பெரிய ஒரு வீடு ஒரு நல்ல குடும்பம் இந்த அளவிற்கு உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இருக்கணும்னா கூட உங்கள் ஜாதகத்தில் சட்டுன்னு நடக்கும் அது விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் சடன் டேர்ன் சடன் ட்விஸ்ட் பெரிய அளவில் நடக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல விருச்சிக ராசி ஐயோ எனக்கு எல்லாம் போச்சு அதை பற்றி தான் நம்ம பேசிட்டோம் இந்த கவலைப்படவர்களுக்கும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் வாழ்க்கையோ பிரபஞ்சமோ இயற்கையோ அவங்கள தனியாக ஒதுக்கியே வச்சிடும் யார் வந்து வாப்பா எவ்வளோ பிரச்சனைனாலும் வா பார்த்துக்கலான்றவங்களுக்கு தான் இந்த வாழ்க்கையும் இந்த உலகமும் சொந்தம் அவர்களை தான் இயற்கை வரவேற்கும் மனதளவில் நீங்கள் தோத்துட்டீங்கனாலே போச்சு நீங்கள் பணத்தளவில் உடல் அளவில் தோற்கவே வேண்டாம் ஆக விச்சிகராசி அன்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வருவதனால் உங்கள் அம்மாவிடைய உடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அம்மா இருக்காங்கன்னு சொன்னால் உடனே நல்ல நல்ல வார்த்தைகளை பேசிக்கோங்க அவங்கள கட்டி அணைச்சிக்கோங்க முத்தம் கொடுங்க அம்மாவுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுங்க அவங்க ஆசைப்பட்டதை செய்யுங்க அதே மாதிரி பொருள் நிலம் காரு பங்களா வாகனம் இதெல்லாம் வாங்கும்போது நூறு தடவை அக்கறையாக பார்த்து வாங்கணும் யாராவது ஒரு வக்கீல் நான் தெரிஞ்சவரை வச்சு கரெக்டாக பேப்பர் டாக்குமெண்ட்லாம் ட்ராப் பண்ணி வாங்கணும் வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி நான்காம் இடத்தில் அர்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மருத்துவத்துறை படிக்கக்கூடிய ஆசைப்பட்டு மேலே வந்து மெடிக்கல்லே வந்து எம்டி படிக்கணும் எஃப்ஆர்சிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அத்துணை விருச்சிகராசி என்பர்களுக்கும் கூட இருந்து உங்களுக்கு துணை இருந்து அதை படிக்க வச்சு மிகப்பெரிய அளவில் நீங்கள் ரிசல்ட் தேர்த்தியை பெறத்துக்கு அவர் உதவி செய்வார் ஃபாரின் போகணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்கள் ட்ரை பண்ணக்கூடிய ரிச்சிகராசி என்பர்களுக்கு இன்னைக்கு பொற்காலந்தான் நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் முதல் இந்த ஆண்டு நவம்பர் வரை விருச்சிகராசி என்பர்களுக்கு ராஜாதி ராஜயோக காலம் அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும் ஒன்றாந்தேதி தேதி ஜூன்லேருந்து நவம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு தான் டேட் சரி இதை பார்த்துக்குங்க நீங்கள் என்ன செய்யணும்னா மறக்காமல் பசுமாடு பசுமாடு அந்த பசுமாட்டுக்கு செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் அகத்திக்கீரை கொடுப்பது பசுமாட்டிற்கு சேவை செய்வது ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுங்கள் ஒரு மாடு வளர்க்குறதுக்கு இல்லை மாடு தானம் கொடுக்கறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள் முடிந்தவரை இல்லைன்னா ஒரு பத்து ரூபா அகத்திக்கீரை கட்டை வாங்கி தெருவில் இருக்கிற மாட்டுக்கு கொடுங்க இதை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்ந்தே தீரும் என் விருச்சிக ராசி நேர்களே உங்களை எல்லோரையும் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்